السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله فقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال نبينا أيضا: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். இறைவனால் நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜும்ஆ எனும் வணக்கத்தை குறித்த நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக கூடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நஷ்டவாளிகளாக ஆகிவிடாதீர்கள் என்ற தலைப்பின் கீழே பேசுமாறு நான் பணிக்கப்பட்டேன்.
பொதுவாக இந்த உலக விஷயங்களில் நம்முடைய வியாபாரத்தில், பொருளாதாரத்தினுடைய வரவில், நம்முடைய முதலீட்டில் இவற்றிலெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது, இதில் நாம் தோல்வியை சந்தித்து விடக்கூடாது என்பதில் பெரும்பாலான மக்கள் மிக கவனத்தோடு அதில் மிக எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கணும். ஒருவேளை நம்முடைய கவனத்தையும் தாண்டி அதில் ஏதேனும் நஷ்டத்தை நாம் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுமே ஆனால் உடனடியாக அதை கவனித்து அந்த நஷ்டத்தை விட்டு எவ்வளவு சீக்கிரம் நம்மால் மீண்டு வர முடியுமோ அதற்கான முயற்சிகளையும் அதற்கான வேலைகளையும் இந்த உலகம் சார்ந்த விஷயங்களில் மிக தீவிரமாக மிக தெளிவாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ALLAH வையும் நம்பி மறுமை என்று ஒன்று இருக்கிறது என்பதையும் உறுதியாக நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதித்து அந்த மறுமையினுடைய வெற்றிக்காக இந்த உலக வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் நாம் நம்பிக்கை கொண்டதற்காக ஏராளமான சிரமங்களையும் பல்வேறு விதமான சோதனைகளையும் பலதரப்பட்ட இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய நாம் அந்த நம்பிக்கையோடு சேர்த்து நல்ல அமல்களை செய்வதற்கு பல்வேறு விதமான சிரமங்களை சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நாம் இவ்வளவு சிரமப்பட்டு நாளை மறுமையிலே ALLAH விடத்திலே நம்முடைய நம்பிக்கைக்கும் நம்முடைய நல்ல அமல்களுக்கும் முழுமையான கூலியை இறைவனிடத்திலே பெற வேண்டும் என்ற ஆசையில் இருக்கக்கூடிய நாம் சில விஷயங்களை கவனிக்க தவறினால், சில விஷயங்களில் எச்சரிக்கையோடு நாம் நடந்து கொள்ளவில்லை என்றால், நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நாம் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நல்ல அமல்கள் செய்திருந்தாலும் ISLAM எந்தெந்த காரியங்களிலே நாம் எச்சரிக்கையோடு கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அந்த காரியங்களில் அலட்சியத்தோடு இருப்போமேயானால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நாம் சந்திக்க போவோம். ALLAH காப்பாற்று. உலகத்திலே ஒரு நஷ்டம் என்றால் அதை ஈடு செய்வதற்கு அல்லது அந்த நஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. மறுமையை ஒரு மனிதன் சந்தித்து விடுவானேயானால், படைத்த இறைவன் முன்னால் நிற்கக்கூடிய ஒரு சூழல் வந்து விடுமே ஆனால் எதை கொடுத்தும் அந்த நஷ்டத்தை விட்டு மனிதனால் தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களிலே எந்த விதமான குறைவும் இல்லாமல் இறைவனிடத்திலே முழுமையான அதனுடைய கூலியை நாம் பெறுவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சில விஷயங்களை நீங்கள் கவனித்து செயல்படுங்கள் என்ற எச்சரிக்கையை ISLAM நமக்கு சொல்லும்.
ஏராளமான செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு முக்கியமான மூன்று விஷயங்களை, இந்த மூன்று காரியங்களில் எச்சரிக்கையோடு, கவனத்தோடு, நிதானத்தோடு நாம் இருப்போமே ஆனால் நம்முடைய அமல்கள் அழிக்கப்படாமல் நாளை மறுமையிலே பாதுகாக்கப்படும் என்ற அந்த ஒரு மூன்று செய்திகளை மாத்திரம் இந்த ஜும்மாவுடைய உரையிலே நாம நினைவுபடுத்துவோம். ALLAH ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்திலே 18வது அத்தியாயத்தினுடைய 103வது வசனத்தில் இறைவன் பேசுகிறார். குல், நபியே, அந்த மக்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள். ஹல் நுனப்பியுக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா, அமல்கள் செய்து நஷ்டமடைந்தவர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? நற்காரியங்கள் செய்து நாளை மறுமையிலே எந்த விதமான கூலியையும் பெறாமல் நரகத்திற்கு சென்றவர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று அந்த மக்களை பார்த்து நபியே நீங்கள் கேளுங்கள். அவர்கள் யார்? எதனால் அவர்களுக்கு நன்மை செய்தும் நாளை மறுமையிலே கூலி கிடைக்காமல் போனது? அடுத்து இறைவன் பேசுகிறான், அல்லதீன லவ்வ ஸஅய்யுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிட்டது. வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் நாம் செய்வது எல்லாமே நன்மைதான் என்று நினைத்துக் கொண்டார்கள். நல்லதுதானே செய்யறோம், தொலை தானே செய்யறோம், தர்மம் தானே கொடுக்கிறோம், நோம்பு தானே வைக்கிறோம், திக்ரு தானே பண்றோம் என்ற பெயர்களில் ALLAH வும் அவன் தூதரும் காட்டித் தராத காரியங்களை நன்மை என்று நினைத்து செய்கிறார்களே, அவர்களை பார்த்து இறைவன் சொல்கிறார், நீ செய்தது நன்மைதான், தொழுகைதான், நோன்புதான், தர்மம் தான், ஆனால் இது அனைத்துமே என்னுடைய தூதர் சொன்ன மாதிரி இல்லையே, நான் சொன்ன மாதிரி இல்லையே, இறைவன் சொன்னது போல இறை தூதர் சொன்னது போல இல்லாமல் நன்மைதானே என்ற பெயரிலே தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் ஏராளமான அமல்களை இந்த உலகத்திலே செய்தும் நாளை மறுமையிலே அதில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று ALLAH ரப்பல் ஆலமீன் ஒரு சாராரை சொல்கிறார். அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய காரியங்களில் நபி வழி இருக்கிறதா என்பதை கவனித்து செயல்படும். ALLAH ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பல இடங்களில் திரும்ப திரும்ப சொல்கிறான். ஒரு இடத்துல இறைவன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல, ALLAH விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். கட்டுப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு தான் ALLAH விடத்திலே கூலி. கட்டுப்படாமல் அமல்தானே என்று உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தொழுகை தானே, நோன்பு தானே, திக்ர் தானே, அது விஷயம் அல்ல. அதை என்னுடைய தூதர் சொன்னாரா? இது சுன்னத்தா? இது நபி வழியா? அதற்கு உட்பட்டு நீங்கள் செய்தால்தான் அந்த தொழுகைக்கும் நன்மை இருக்கிறது, அந்த நோன்பிற்கும் நன்மை இருக்கிறது, அந்த திக்ருகளுக்கும் நன்மை. அப்படி என்றால் நபி வழியின் அடிப்படையில் நீங்கள் செயல்படும். தூதர் என்ன சொன்னார்? ALLAH வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் மிக தெளிவாக சொன்னார்கள், குல்லு உம்மத்தி யதுகுலுல் ஜன்னா இல்லா மன் அபா. என்னுடைய சமுதாயத்தில் அனைவரும் சொர்க்கத்தில் நுழைவார்கள், இல்லா மன் அபா, மறுத்தவர்களை தவிர என்றார். உடனே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ALLAH வுடைய தூதரே, மறுத்தவர்கள் என்றால் யார்? இறைவனை மறுத்தவர்களா? இணை வைத்தவர்களா? அவர்களை பத்தி பேசுறாங்களா? கேட்கிறாங்க. ALLAH வுடைய தூதரே, மையாபா, இந்த மறுத்தவர்கள் என்று சொன்னீங்களே, அந்த மறுத்தவர்கள் யார்? ALLAH வுடைய தூதர் விளக்குகிறார்கள், மன் அத்தானி ஃபக்கத் தஹலல் ஜன்னா, யார் எனக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் சுவனத்தில் நுழைவார். மன் அசானி ஃபக்கத் அபா, யார் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர்தான் மறுத்தவர். நீங்க உடனே நம்பிக்கை கொள்ளாதவரு, இணை வைக்கக்கூடிய அதல்ல, நம்பிக்கை கொண்டவரை பத்தி தான் பேச்சு. புரியுதா உங்களுக்கு? ALLAH வையும் மறுமையும் நம்பினா பாருங்க, அவரை பற்றிய விஷயம் தான் இது. அப்படி என்றால் நம்முடைய நம்பிக்கை தாண்டி நம்முடைய நற்செயல்கள் நபிகளாருடைய வழிகாட்டுதல் அதிலே இருக்கிறதா? மை யுத்தகிர் ரசூல் ஃபக்கத் அத்தா ALLAH, யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் ALLAH விற்கு கட்டுப்பட்டவர் போலாவார். தூதருடைய வழி என்ன? அவர் என்ன சொன்னார், என்ன செய்தார்? சில இடங்களை எப்படி ஆகுதுன்னு சொன்னா, சுன்னத்து தானங்க, நபி வழி தானங்க, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆடம்பர திருமணத்தை நடத்துகிறார்கள், அதை செய்யக்கூடாது, அதை கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னார். ஏங்க அப்படி சொல்றீங்க? குர்ஆன்ல அப்படி இருக்குதா? ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னா? ஆமா, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்காங்கல்ல, எளிமையான திருமணத்துலதான் ALLAH வுடைய பரக்கத்து, சுன்னத்து தானங்க, நபி வழி தானங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை என்று நபி வழியை அற்பமாக சாதாரணமாக நினைக்கக்கூடியவர்களாக, நபி வழிக்கு மாற்றமாக ஒரு பாவத்தை செய்கிறோமே, நாளை மறுமையில் இது எத்தனை பெரும் குற்றமாக வந்து நிற்கும் என்ற அச்ச உணர்வு இல்லாமல் சுன்னத்தை வேண்டுமென்றே புறக்கணிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோமே. ALLAH சொல்கிறான், நீங்கள் நன்மைதானே என்று நினைத்து செய்தாலும் அதிலே நபி வழி இல்லை என்றால் உங்களுக்கு கூலி கிடையாது. நீ என்ன நினைச்சிட்ட தூதர் வழி என்பது சும்மாவா? ஒரு தூதரை அனுப்பி அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வழிகாட்டுதலையும் உனக்கு முன்மாதிரியாக ஆக்கியிருக்கிறார் என்றால் இது சாதாரணமான விஷயம் அல்ல. இதன் மூலம் இந்த உலகத்திற்கு ALLAH ஒரு செய்தியை சொல்கிறான்.
உங்களுடைய உலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சொந்தமாகவோ அடுத்த அல்லது அடுத்தவரிடத்துல கேட்டோ நீங்கள் என்ன வேணாலும் முடிவெடுத்துட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. மார்க்கம் என்று வரும் பட்சத்தில் இந்த தூதருடைய வழிகாட்டுதலை தான் நீ பின்பற்றணும். அதுக்கு தான் அவர் அனுப்பி இல்லையா? அந்த தூதர் வழியை விட்டு விட்டு நீயாக சொந்தமாக புதுசாக நீயாக விருப்பப்பட்டு ஒன்றை செய்தால் அதை நான் அங்கீகரிப்பேன் என்று நினைக்கிறாயா? கண்டிப்பாக அதற்கு எந்த கூலியும் கிடையாது. நபிகளார் சொன்னார்கள், மன் அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். எவன் ஒருவன் நான் ஏவாத ஒரு காரியத்தை அமலாக நினைத்து செய்கிறானோ அது மறுக்கப்படும். நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு 40 ஆண்டு காலம் ஒருத்தர் தொழுகிறாருங்க. 40 ஆண்டு கால தொழுகையும் நபி வழியின் அடிப்படையில் இல்லைன்னா எவ்வளவு பெரிய நஷ்டம் பார்த்தீங்களா? தொழுதவர் தாங்க, 40 வருஷமா தொழுதார், 5 நேர தொழுகையை தொழுதார், ஜமாத்தோட தொழுதார். ஆனால் அந்த தொழுகையிலே நபி வழி இல்லை என்றால் அது எவ்வளவு பெரிய நஷ்டம், யோசிச்சு பாருங்க. அதுதான் ISLAM சொல்கிறது. அமல்கள் செய்தும் நாளை மறுமையிலே அந்த அமல் பயனளிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நபிகளாருடைய வழியிலிருந்து, நபி வழியிலிருந்து இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கவனிக்க வேண்டும் என்ற முதலாவது எச்சரிக்கையை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் நம்பிக்கையாளர்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு எச்சரிக்கை, நம்முடைய அமல்களை அழித்து நாசமாக்கி இந்த உலகத்திலே நன்மைதானே என்று செய்து கொண்டிருப்போம். ஆனால் நாளை மறுமையிலே அந்த நன்மைக்கு எந்த விதமான கூலியும் கிடைக்காமல் நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய இரண்டாவது எச்சரிக்கையை ALLAH ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இன்னல் ஹாசிரீன, நஷ்டவாளிகள் இருக்கிறார்களே, நஷ்டமடைந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் யார் தெரியுமா? அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹிம் யௌமல் கியாமா. இந்த நஷ்டவாளிகள் யார் தெரியுமா? தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் நாளை மறுமையினுடைய வேதனையில் இருந்து யார் காப்பாற்றிக் கொள்ளவில்லையோ அவர்தான் தெளிவான நஷ்டவாளி. என்னை காப்பாற்ற வேண்டும், என் குடும்பத்தை காப்பாற்ற. இந்த உலகத்திலே எல்லோருடைய வாழ்க்கை பயணமும் எதை வைத்து? இதை வைத்துத்தான். சம்பாதிக்கிறோம். நாங்க ஏன் சம்பாதிக்கணும்? ஒன்று நமக்கு, இன்னொன்று நம்முடைய குடும்பத்துக்கு. வேற ஏதாவது காரணத்தை சொல்லுங்க பார்க்கலாம். வீடு கட்டணும், அதுவா, எல்லாமே எதை நீங்கள் கொண்டு வந்து வைத்தாலும் ஒன்று எனக்காக இருக்கும், இல்லாட்டி என் குடும்பத்துக்காக இருக்கும். இந்த இரண்டை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது இந்த உலகத்திலே நாம் பயணிப்பதற்கு.
ALLAH தெளிவா சொல்றான், இந்த உலகத்திலே உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு நீ எவ்வளவு யோசிக்கிறாய், எவ்வளவு முயற்சி செய்கிறாய், எவ்வளவு திட்டங்களை வகுக்கிறாய், எவ்வளவு நேரங்களை செலவிடுகிறாய். தெளிவா இருக்கல்ல? இதை விட நாளை மறுமையிலே உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ காப்பாற்று. அப்படி காப்பாற்ற நீ தவறுவாயானால் அதுதான் மிகப்பெரிய நஷ்டம். அந்த நஷ்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? திருமறை குர்ஆனிலே இன்னொரு இடத்தை ALLAH பேசுகிறான். சூரத்து தஹ்ரீம் 66வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனத்திலே ALLAH சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு நீங்கள் எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, அந்த நரகத்துடைய எரிபொருட்களாக மனிதனையும் கல்லையும் வைத்து ALLAH நரகத்தை எரிய வைப்பான். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு தகர சீட்டுக்குள்ள உட்கார முடியல, வேர்த்து ஊத்துது, எப்படா போவோம், எப்படா முடியும். நரகத்தை ALLAH எரிக்க வைப்பானா? எப்படி தெரியுமா? மனிதர்களை வைத்து நரகத்தை நான் எரிய வைப்பேன், கற்களை வைத்து நரகத்தை நான் எரிய வைப்பேன். இந்த உலகத்துல கல் எரிஞ்சு பார்த்திருக்கீங்களாங்க? எரியும். எதுல எரியும் தெரியுமா? இந்த எரிமலை சொல்லி வெடிக்குது இல்லைங்க. சில ஊர்கள்ல சில நாடுகள்ல பாத்தீங்கன்னா எரிமலை வெடிச்சு அப்படி சிவப்பு கலர் அப்படியே வழிந்து வரும் பாருங்க. அவ்வளவு வெப்பம் போடும் போது அந்த கல் அப்படியே தக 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 தகன்னு எரிய ஆரம்பிக்கும். அந்த கல் எரிவதற்கு எவ்வளவு வெப்பம் தேவை, அவ்வளவு வெப்பத்தை வைத்து கற்களை, பாறைகளை, பெரும் பெரும் மலைகளை எரிய வைத்து அந்த மலைகளின் மூலமாக நரகத்தை ALLAH எரிய வைப்பான் என்றால் அந்த நரகத்தினுடைய வெப்பம் எப்படி இருக்கும்? நரகத்தை எரிய வைத்து அதற்குள்ளே மனிதர்களை போடுவது வேற, எரிய வைக்கிறதே மனுஷனை வச்சுதான். விறகு மாதிரி மனிதனை சொருகுவானா? எவ்வளவு பெரிய வேதனை! அந்த வேதனையிலே மனிதன் கத்தும் போது, கதறும் போது, புலம்பும் போது அந்த வேதனையோடு சேர்த்து மேலும் அவன் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அலைஹா மலாயிக்கத்துன் கிலாலுன் ஷிதாத் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அந்த நரகத்தினுடைய காவலாளிகளாக சில வானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கடினமும் கொடூரமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கத்துறானே, கதறானே, புலம்புறானே, தவிக்கிறானே, சாகுறானே, இறக்கப்படணுமே, கருணை வரணுமே.
போலீஸ் ஸ்டேஷன்ல கூட திருடனாங்க, அடிக்கிறான் போலீஸ், அரை மணி நேரம் அடிக்கிறான், ஒரு மணி நேரம் அடிக்கிறான். அடிக்கிறவனுக்கு வேணா இறக்கம் இல்லாம இருக்கலாம், சுத்தி வேலை செய்யறானே வந்து சொல்லுவான், ஏன்டா பேசாட்டு ஒத்துக்கிட்டு போடா, இதான பண்ண கேட்கிறாங்க, மாடு மாதிரி அடிக்கிறான் பாரு, ஏன் கஷ்டப்படுற, பேசாட்டு ஒத்துக்கிட்டு போ, அடி வாங்கி சாகாத. கூட இருக்கிறவன் வந்து சொல்லுவான். அவன் கத்துறதை கதறதை கேட்க முடியாம இறக்கப்படுறானே, இந்த இரக்க உணர்வு கூட வானவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று அவ்வளவு கடினமும் கொடூரமும் நிறைந்த வானவர்களை போட்டு வைத்திருப்பேன். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த சூழ்நிலையிலே மனிதன் சிக்குவானே ஆனால் அவன் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திப்பான் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. இந்த நஷ்டத்தை நாம் அனுபவித்திருக்கிறோம். என் புள்ள சரியில்லை, என் மனைவி சரியில்லை, என் தாய், என் தந்தை, என் குடும்பத்தார் ஏதேனும் தவறு இழைப்பார்களே ஆனால் அதற்கு நான் பொறுப்பாளி. இந்த உலகத்திலே அவர்களை வழிநடத்தினேனா, கண்காணித்தேனா? என் புள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், என் மனைவி என்ன செய்கிறான், என் பிள்ளையுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது, பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. இது பேச்சு அல்ல, கேட்க வைக்கணும். நீ 17 வயசுல 18 வயசுல வந்து நின்றுகிட்டு என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், சொன்னதை செய்ய மாட்டேங்கிறான், எப்படி செய்வான்? 5ல் வளையாதது 50ல வளையுமா? நீ ஆரம்பத்துல வளைச்சிருக்கணும். சின்ன குழந்தையாக இருக்கும் போதே மார்க்கத்தின் மீது, மறுமையின் மீது, பெற்றோர்கள் மீது, படைத்த இறைவன் மீது பயத்தை சொல்லி நீ வளர்த்திருக்கணும். ALLAH வுடைய தூதர்கள் முன்மாதிரி காட்டினாங்களா இல்லையா? தன்னுடைய பேர குழந்தை ஒரு சின்ன துண்டு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, வாயில கையை விட்டு எடுத்து துப்புன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முகம்மதுடைய குடும்பத்தாருக்கு ஜகாத்துடைய பொருட்கள் தடை செய்யப்பட்டது என்று உனக்கு தெரியாதா? தெரியாது. குழந்தைக்கு என்னங்க தெரியும்? தவந்து போற புள்ள ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை துண்டு எடுத்து வாயில போட்டுருச்சு. கொலை குத்தமா நான் கேட்கிறேன், கொலையா பண்ணிருச்சு? சின்ன குழந்தைகளுடைய இயல்புங்க அது. ஒரு வயசு குழந்தை, 1.5 வயசு குழந்தை தவக்கிற பிள்ளைய பாருங்க, எதை எடுத்தாலும் வாயில போட்டுக்கிட்டே இருக்கும். அது குழந்தையினுடைய இயல்பு. ALLAH வுடைய தூதர்கள் அதை கண்டிக்கிறார்கள். ஏன்? இப்பத்துல இருந்து அதுல பயம் இருக்கணும், கவலை இருக்கணும், அச்சம் இருக்கணும். சின்ன குழந்தை இல்ல, இப்போது நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ அறுவடை செய்வாய். மாமின் மௌலூதி இல்லா யூலது வலா ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹப்பிதானிஹி யுமஜ்ஜிசானிஹி யுனஸ்ஸிரானிஹி.
பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இயற்கை மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. அந்த குழந்தையின் பெற்றோர்கள் தான்
அதை யூதராகவோ நெருப்பு வணங்கியாகவோ கிறிஸ்தவனாகவோ மாற்றி விடுகிறார்கள் என்றார்கள் ALLAH வுடைய தூதர். நீதான் காரணம்.
கேட்கலையே, கேட்க மாட்டேங்கிறானே, அதை இப்ப சொல்லாதப்பா, நீ ஆரம்பத்திலிருந்தே உன்னுடைய குழந்தையை கண்காணிச்சு நீ வளர்க்கணும் என்று மார்க்கம் சொல்கிறதே. இதை செய்ய நாம் தவறுவோமையானால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டத்தை இதன் மூலமாக சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகு ஸுலும, அநியாயத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன லுலும லுலுமாத்துல் யௌமல் கியாமா, இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அநியாயம் நாளை மறுமையிலே பல அநியாயங்களாக உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். அடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பாதிப்புகள், உங்களுடைய சொல்லாலோ செயலாலோ நடவடிக்கையாலோ பிற மனிதர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்றால் நீங்கள் நினைக்கலாம், இந்த உலகத்திலே அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கலாம். என்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, அதிகாரம் இருக்குது, நான் வேலை சொன்னா செய்யறதுக்கு 10 பேர் இருக்கிறாங்க என்ற இடத்துல இருந்து கொண்டு சாமானியர்களை, பாட்டாளிகளை, பாமர மக்களை அடக்கி ஒடுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடலாம் என்று நினைக்காதீங்க. நமக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை மட்டமாக கேவலமாக நினைத்து அவர்கள் மீது அநியாயம் செய்யாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த அநியாயம் நாளை மறுமையிலே உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். இவனால என்ன செஞ்சிட முடியும், நம்மள என்ன பண்ணுவான் இவன்? அது கிடையாது. ALLAH வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். நாளை மறுமையிலே நடைபெறக்கூடிய மிகப்பெரிய நஷ்டத்தை ALLAH வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே கேட்கிறார்கள். தோழர்களே, அத்ததுரூன முஃப்லிஸ், நஷ்டவாளி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? திவாலாகி போனவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். உடனே தோழர்கள் சொல்கிறார்கள், ALLAH வுடைய தூதரே, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்திலே திவாலாகி போன கூட்டம் மறுமையிலே வருவார்கள். அந்த கூட்டத்தை பற்றி நபிகளார் கேட்கும் போது அந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ALLAH வுடைய தூதரே, யாரிடத்திலே திரகங்கள் இல்லையோ, வேறு எந்த விதமான பொருட்கள் இல்லையோ, அவன் தான் திவாலாகி போனவன் என்றார். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் இல்லப்பா, அவன் நினைச்சுட்டாங்க உலகத்துல பத்தி பேசுறாங்க போல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் இல்ல, நாளை மறுமையிலே என்னுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வருவார்கள். எப்படி வருவார்கள்? பிஸ்ஸலாத்தி வசியாமி வஸகாத்தி, தொழுகையை கொண்டு, நோன்பை கொண்டு, ஸக்காத்தை கொண்டு, இன்ன பிற அமல்களை கொண்டு மிக பிரம்மாண்டமான குவியலாக தங்களுடைய நன்மைகளை கூட்டம் கூட்டமாக குவியல் குவியலாக கொண்டு வந்து படைத்த இறைவனுக்கு முன்னால் நிறுத்துவார்கள். பார்க்கக்கூடியவர்கள் நினைப்பார்கள், இவர் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர், சொர்க்கத்திற்குரியவர், இவ்வளவு அமல்களை செய்திருக்கிறார் என்று ஆச்சரியப்படுவார்கள்.
அந்த அமல் செய்த நல்லடியாருக்கு எதிராக ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தார் ALLAH விடத்துல சொல்லுவார்கள், இறைவா, கது லரப ஹாதா வ ஷத்தம ஹாதா வ அக்கல மால ஹாதா, இறைவா, இந்த உலகத்திலே இவன் என்னை அடித்தான், இவன் என்னை கேவலப்படுத்தினான், இவன் என்னுடைய பொருளாதாரத்தை எடுத்தான், எனக்கு அநியாயம் செய்தான் என்று சொல்லக்கூடிய நேரத்துல ALLAH நீதியாளர். என்னப்பா செஞ்சான்? அடிச்சானா அப்படி அமல் வச்சு. இன்னும் என்னப்பா செஞ்சான்? திட்டான். அப்படியா? இன்னும் கொஞ்சம் அமல் நீ வச்சுக்க. உனக்கு என்னப்பா 10,000 ரூபாய் மோசடி பண்ணிட்டான், இந்த அப்படி நீ வச்சுக்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவன் செய்த அமல்களை ALLAH கொடுத்து கொண்டே இருப்பானா. ஒரு கட்டத்திலே அனைத்து அமல்களும் முடிந்த பிறகும் இவன் மீது வழக்கு தொடுப்பதற்கு கூட்டம் நிற்கும். அவர்கள் வந்து நிற்பார்கள், இறைவா, இவன் எனக்கு இவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறான், அப்படியா, சரி உன்னுடைய பாவத்திலிருந்து கொஞ்சத்தை கொடு, போடு. உனக்கு என்னப்பா, எனக்கு இப்படி பண்ணிட்ட, சரிப்பா இங்க வா, உன் பாவத்தை கொஞ்சம் கொடு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் சேர்க்கப்பட்டு கடைசியிலே மிகப்பெரிய பாவத்தாளியாக அவன் மாறி நரகத்திலே தூக்கி வீசி எறியப்படுவானே, இவன் தான் உண்மையான திவாலாகி போனது. செய்த அமல் பயனற்று போச்சு. எவ்வளவு நேரம் தொழுதிருப்பான், எவ்வளவு தர்மம் செஞ்சிருப்பான், எத்தனை நோன்பு வச்சிருப்பான், ஆனால் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்திருப்பானே ஆனால், அடுத்தவர்களுக்கு அக்கிரமம் செய்திருப்பானே ஆனால், அடுத்தவர்களுடைய உரிமையிலே விளையாடி இருப்பானே ஆனால், இவன் நாளை மறுமையிலே இவன் செய்த அமல்களின் மூலமாக எந்த விதமான பயனையும் இவன் அடைய மாட்டான் என்று ALLAH வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையோடு நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் நபி வழியின் அடிப்படையில் இருக்கிறதா என்பதை கவனியுங்கள். ஒன்று. இரண்டாவது, நம்முடைய குடும்பத்தார், அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய அமல்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை அவ்வப்போது சோதியுங்கள். மூன்றாவது, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே யாருக்கேனும் அநியாயம் செய்திருந்தால், நம்மால் பிறர் பாதிக்கப்பட்டிருந்தால், கௌரவத்தை பார்க்காது. நான் என்ன அவன்கிட்ட போய் பேசணும், அவன் தானே என்ன தப்பு பண்ணான், மறுமையில நமக்கு தான் நஷ்டம். அதையெல்லாம் உள்ளத்திலே பதிவு செய்து இந்த உலகத்திலே அதனுடைய கணக்குகளை தீர்த்து, ALLAH வுடைய தூதரவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்கும் எந்த அநியாயத்தையும் செய்துவிடக் கூடாது என்பதிலே அவ்வளவு தெளிவாக தீவிரமாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட தன்னுடைய மரண தருவாயினுடைய கடைசி நாட்களில் இரண்டு தோழர்களுடைய தோள்களிலே கை போட்டவர்களாக மக்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து விட்டு சொல்கிறார்கள், மக்களே, உங்களில் யாரேனும் ஒருவரை நான் அடித்திருப்பேனே ஆனால் இதோ என்னுடைய முதுகு இருக்கிறது, வந்து என்னை அடித்து விடுங்கள்.
யாரையும் நான் திட்டிருப்பேனே ஆனால் வந்து என்னை திட்டி தீர்த்துக் கொள்ளுங்கள்.
யாரிடமாவது பொருளாதாரத்தை வாங்கி நான் மோசடி செய்திருப்பேனே ஆனால் தயவு செய்து இந்த இடத்திலே அந்த கணக்கை நீங்கள் தீர்த்து விடுங்கள். ALLAH விடத்திலே இது போன்ற ஒரு குற்றவாளியாக நான் நிற்பதை விட்டு பயப்படுகிறேன் என்று நபிகளார் சொன்னார்களே.
எப்பேற்பட்ட தூதருங்க! நபிகளாருடைய பணியாளராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்
சொல்கிறார்கள், ALLAH வுடைய தூதரிடத்திலே 10 ஆண்டு காலம் நான் பணி புரிந்திருக்கிறேன். ஆனால் இந்த 10 வருடத்திலே ஒரு சந்தர்ப்பத்தில் கூட ALLAH வுடைய தூதர் அவர்கள் என்னை சீ என்று கூட சொன்னது கிடையாது. என்னுடைய உள்ளம் நோகும்படி ரசூலுல்லாஹ் பேசியது கிடையாது என்று சொன்னால் எத்தனை பெரிய மென்மையோடு நபிகளார் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய மரண நேரத்தில் இப்படி பயப்படுறாங்கன்னா நம்முடைய வாழ்க்கை நிலைமை யோசிப்பார்.
அமல்கள் செய்து அந்த அமல்களின் மூலம் நஷ்டத்தை சந்திக்க போகிறோமா, அல்லது இந்த உலகத்திலே அதற்கான கணக்குகளை நிறைவு செய்து படைத்த இறைவனிடத்திலே
பாக்கியத்தையும் வெகுமதியும் பெறப்போகிறோமா என்று யோசித்து நம்முடைய செயல்பாடுகளை சீரமைத்துக் கொள்ளுங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் நாம் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செயல்பட அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.